மேஷராசி அன்பர்களே, ஜனவரி பதினாறாம் தேதி முதல் தொடங்கவிருக்கும் அந்த மகா மாற்றத்தை பற்றியும், உங்கள் உறவுகளையும் உங்கள் உண்மையையும் சோதிக்கவிருக்கும் பிப்ரவரி மாத கிரகணங்களை பற்றியும், பொருளாதார ஓட்டம் உங்கள் திசையையே மாற்றக்கூடிய மார்ச் மாதத்தை பற்றியும் நாம் விரிவாக விவாதிக்கப் போகிறோம். இந்த பகுப்பாய்வானது மேஷ ராசிக்கு கிடைக்கக்கூடிய மிக விரிவான, மிக நுட்பமான ஆய்வை அடிப்படையாக கொண்டது. பொதுவாக சாஸ்திரங்களின் அமைதியான பக்கங்களில் மறைந்திருக்கும் வேத ஜோதிட விதிகளின் அடிப்படையில் இது அமைந்துள்ளது. ஆனால் நாம் முன்னேறுவதற்கு முன் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது அவசியம். வாழ்க்கையில் சில சமயங்களில் எதையாவது பெற வேண்டுமென்றால் எதையாவது இழக்க வேண்டியிருக்கும். அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் தொடக்கம் உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த மாற்றத்திற்கான வாசலாக அமைகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலுமான நேரம் இது. தற்போது சனி பகவான் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். சனியின் பெயரை கேட்டாலே சாதாரண மக்கள் பயந்து விடுவார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் சனி ஒரு தண்டிக்கும் நீதிபதியாக அல்ல, மாறாக ஒரு ஆழமான வடிகட்டியாக, ஒரு சல்லடையாகச் செயல்படுகிறார். அவருடைய சித்தாந்தம் எளிமையானது. உங்கள் வாழ்க்கை பயணத்திற்கு தடையாக இருக்கும் விஷயங்கள் தானாகவே மறைந்துவிடும். உங்களை கீழே இழுக்கும் உறவுகள், வேலைகள் அல்லது பழக்க வழக்கங்கள் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லும். இந்த நேரத்தில் சனி உங்கள் எதிரி அல்ல. அவர் உங்கள் வாழ்க்கையை அசுத்தங்களிலிருந்து விடுவிக்கும் ஒரு சிறந்த சிற்பி. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த சுத்திகரிப்பு மற்றும் முன்னேற்ற பயணத்தை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? வாங்க, ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான ஜாதகத்தை வரிசையாக புரிந்து கொள்வோம். முதலாவது, லக்னாதிபதி உச்சமடைவது. உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய். ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதியில் செவ்வாய் பகவான் மகர ராசியில், அதாவது உங்கள் பத்தாம் வீட்டில் நுழைந்து அங்கு உச்சம் பெறுவார். வேத ஜோதிடத்தில் லக்னாதிபதி பத்தாம் வீட்டில் உச்சம் பெறும்போது ருசக பஞ்ச மகாபுருஷ யோகம் உருவாகிறது. அது மட்டுமின்றி பத்தாம் வீட்டில் செவ்வாய் திக்கு பலம் பெறுகிறார். இதன் அர்த்தம் உங்களிடம் அளவற்ற ஆற்றல், தைரியம் மற்றும் வேலை செய்யும் திறன் இருக்கும். இரண்டாவது, பதினொன்றாம் வீட்டின் வெடிப்பு. பிப்ரவரி மாதத்தில் மிக அரிதான ஒரு கிரகச் சேர்க்கை நிகழவுள்ளது. உங்கள் பதினொன்றாம் வீடு, அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் ராகு ஏற்கனவே அமர்ந்துள்ளார். அங்கே சூரியன் வருவார், புதன் வருவார், சுக்கிரன் வருவார், இறுதியாக செவ்வாயும் வருவார். ராகுவை பற்றி ஒரு சூத்திரத்தை நினைவில் கொள்ளுங்கள். ராகு வலுவாக இருந்தால் உங்களை ஏழையிலிருந்து ராஜாவாக மாற்ற முடியும். ஆனால் ராகு ஒரு மாய வலை என்பதையும் மறக்கக்கூடாது. பதினொன்றாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் சேருவது ஆசைகளின் வெடிப்பு போன்றது. பணம் வரும், ஆனால் அது தங்குமா? இது ஒரு பெரிய கேள்வி.
மூன்றாவது முக்கிய காரணி கிரகண தோஷம். பிப்ரவரி பதினேழாம் தேதி சூரிய கிரகணமும் மார்ச் மூன்றாம் தேதி சந்திர கிரகணமும் நிகழவிருக்கிறது. இந்த கிரகணங்கள் உங்கள் பதினொன்றாம் மற்றும் ஐந்தாம் வீடுகளை பாதிக்கும். அதாவது எங்கு வெற்றி கிடைக்கிறதோ அங்கேயே ஏதாவது கிரகணம் அல்லது கண் திருஷ்டி ஏற்படலாம். ஆக மொத்தம் நிலைமை இதுதான். ஜனவரியில் தொழில் அல்லது உத்தியோகத்தின் எழுச்சி இருக்கும். பிப்ரவரியில் பணம் மற்றும் பேராசைக்கான விளையாட்டு இருக்கும். மார்ச்சில் ஆடம்பரம் மற்றும் செலவுகள் அதிகமாக இருக்கும். சரி, இப்போது உங்கள் டைரியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் தேதி வாரியாக பகுப்பாய்வை தொடங்கப் போகிறோம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியின் ஆரம்பம். ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி ஒன்று அன்று உங்கள் ஒன்பதாம் வீட்டில் மிக அழகான ராஜயோகம் உருவாகியுள்ளது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்துள்ளன. இதன் அர்த்தம் ஜனவரி முதல் இரண்டு வாரங்களில் உங்கள் ஆர்வம் ஆன்மீகம், பூஜை வழிபாடுகள் மற்றும் பயணங்களில் இருக்கும். தரவுகளின்படி ஜனவரி ஒன்று முதல் பதினைந்து வரை நீங்கள் ஏதேனும் குருவை சந்திக்கலாம், ஆன்மீக கதைகளை கேட்கலாம் அல்லது ஏதேனும் வழிபாடுகளை செய்யலாம். இது மிகவும் நல்லது, ஏனென்றால் வரப்போகும் புயலுக்கு முன் இது ஒரு அமைதியும் தயாரிப்பும் ஆகும். உண்மையான ஆட்டம் ஜனவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தொடங்குகிறது. ஜனவரி பதிமூன்று சுக்கிரன் பகவான் மகர ராசியில், அதாவது உங்கள் பத்தாம் வீட்டில் நுழைவார். சுக்கிரன் உங்கள் இரண்டாம் மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதி. அவர் பத்தாம் வீட்டில் வருவது உங்கள் வேலையிலிருந்து, உங்கள் தொழிலிலிருந்து இப்போது பணம் வரத் தொடங்கும் என்பதை காட்டுகிறது. ஜனவரி பதினான்கு சூரிய பகவான் மகர ராசியில் நுழைவார். இதை நாம் மகர சங்கராந்தி என்கிறோம். பத்தாம் வீட்டில் சூரியன் வருவது சிம்மாசன யோகத்தை உருவாக்குகிறது. நீங்கள் அரசு வேலை, அரசியல் அல்லது ஏதேனும் பெரிய அமைப்பில் பதவிக்காக தேடிக்கொண்டிருந்தால் அந்த நாற்காலி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இது. ஜனவரி பதினாறு இந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் மகர ராசியில் நுழைந்து உச்சம் பெறுவார். நண்பர்களே, இது சாதாரண நிகழ்வு அல்ல. செவ்வாய் என்பது ஆற்றல், பத்தாம் வீடு என்பது கர்மம். கர்மஸ்தானத்தில் ஆற்றல் தனது உச்சநிலையில் இருக்கும்போது மனிதன் வேலை செய்யும் இயந்திரமாக மாறிவிடுவான். ருச்சக யோகம் உருவாகும். இந்த யோகம் உங்களுக்கு நிலம், சொத்துக்களை பெற்றுத்தரும். சொத்து தொடர்பான வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் அது இப்போது தீர்க்கப்படும். செவ்வாயின் நான்காம் பார்வை உங்கள் லக்னத்தின் மீது விழுவதால் உங்களுக்குள் அபரிமிதமான தன்னம்பிக்கையும் சுறுசுறுப்பும் ஏற்படும்.
ஜனவரி பதினேழு.
புதனும் பத்தாம் வீட்டில் வந்துவிடுவார். இப்போது யோசித்து பாருங்கள். செவ்வாயின் வலிமை, சூரியனின் அதிகாரம், சுக்கிரனின் செல்வம் மற்றும் புதனின் புத்திசாலித்தனம். இந்த நான்கும் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளன. பதவி உயர்வு கிட்டத்தட்ட உறுதி. உங்கள் எதிரிகள் உங்கள் முன் நிற்க முடியாது. நீங்கள் பேசுவதை உலகம் கேட்கும். எச்சரிக்கை எங்கே தேவை?
அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு என்று ஒரு பழமொழி உண்டு. பத்தாம் வீட்டில் இவ்வளவு நெருப்பு இருப்பது உங்களுக்குள் ஈகோ அல்லது அகங்காரத்தையும் கொண்டு வரலாம். நீங்கள் உங்கள் முதலாளி அல்லது உயர் அதிகாரிகளுடன் மோதக்கூடும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று உங்களுக்கு தோன்றலாம். இந்த நேரத்தில் செவ்வாய் அஸ்தமனமாவதாகவும் தரவுகள் எச்சரிக்கின்றன. அதாவது நீங்கள் நிறைய உழைப்பீர்கள், ஆனால் அதற்கான அங்கீகாரம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒரு எச்சரிக்கை உள்ளது. சூரியன் மற்றும் செவ்வாயின் இந்த சேர்க்கை உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்கு சுமையாக அமையலாம். அத்துடன் நீங்கள் இரத்த அழுத்தம், பிபி மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிகப்படியான உணர்ச்சிகளை தவிர்க்கவும். இதற்கு ஒரு சிறிய பரிகாரம் சொல்கிறேன். செவ்வாயின் அஸ்தமன விளைவை குறைக்கவும் உங்கள் ஆரோக்கியத்தை சீராக வைக்கவும் ஜனவரி பதினைந்து முதல் நீங்கள் தினமும் ஒரு மிளகு சாப்பிட வேண்டும். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை தக்க வைக்கும்.
February இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பணமும் சோதனையும். இப்போது நாம் பிப்ரவரிக்குள் நுழைகிறோம். இந்த காலாண்டின் மிகவும் சிக்கலான மாதம் இதுதான். இது உங்களுக்கு நிறைய கொடுக்கலாம், அதே சமயம் நிறைய எடுத்துக்கொள்ளவும் கூடும். பிப்ரவரியில் கிரகங்களின் மேடை மாறுகிறது. இப்போது கவனம் பத்தாம் வீட்டிலிருந்து விலகி பதினொன்றாம் வீடு, அதாவது வருமானம் மற்றும் லாபத்தின் மீது திரும்பியுள்ளது. கும்பராசியில் ராகு பகவான் ஏற்கனவே முகாமிட்டுள்ளார். பிப்ரவரி மூன்று புதன் பதினொன்றாம் வீட்டில் நுழைந்து ராகுவை சந்திப்பார். புதன் மற்றும் ராகுவின் சேர்க்கை மனிதனுக்கு வித்தியாசமான சிந்தனையை தரும். பணம் சம்பாதிக்க நேரான வழிகளை விட்டுவிட்டு குறுக்கு வழிகள் அல்லது சாமர்த்தியமான வழிகளைப் பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். பிப்ரவரி ஆறாம் தேதி செல்வத்தின் காரகரான சுக்கிரனும் பதினொன்றாம் வீட்டில் நுழைவார். இப்போது பாருங்கள், ராகு ஆசை, சுக்கிரன் ஆடம்பரம் மற்றும் புதன் வியாபாரம். இது ஒரு தன விஸ்போடின யோகம், மணி எக்ஸ்ப்ளோஷன். பங்குச்சந்தை, ட்ரேடிங், ஊக வணிகம் அல்லது வெளிநாட்டு வர்த்தகத்திலிருந்து உங்களுக்கு திடீரென பெரிய லாபம் கிடைக்கலாம். ராகு பதினொன்றாம் வீட்டில் மகா உச்சத்திற்கு இணையான பலன்களை தருவார். நீங்கள் லட்சங்கள், கோடிகளில் டீல் செய்வதை பற்றி யோசிப்பீர்கள். சிறிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது. பிப்ரவரி பதிமூன்று சூரியனும் பதினொன்றாம் வீட்டில் நுழைவார். உங்கள் ஆன்மா, உங்கள் கௌரவம் இப்போது லாபத்துடன் இணைந்துள்ளது. உங்கள் நட்பு வட்டம், சோஷியல் சர்க்கிள் விரிவடையும். பெரிய மற்றும் செல்வாக்குமிக்க மனிதர்களை சந்திப்பீர்கள். ஆனால் நில்லுங்கள், இங்கே ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது.
பிப்ரவரி பதினேழு இதே பதினொன்றாம் வீட்டில் சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. கிரகணம் என்றால் இருள். எந்த நட்பு வட்டத்தையும் நண்பர்களையும் நீங்கள் நம்புகிறீர்களோ அங்கிருந்தே உங்களுக்கு துரோகம் கிடைக்கலாம். இதை நாம் நம்பிக்கை துரோகத்தின் மாதம் என்றும் சொல்லலாம். உங்கள் சுயநலவாதிகளான நண்பர்கள் முகத்திரை கிழிந்து வெளிப்படுவார்கள். எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் வாய் வார்த்தையாக மட்டும் செய்யாதீர்கள், எழுத்துப்பூர்வமாகச் செய்யுங்கள்.
பிப்ரவரி இருபத்தி மூன்று செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் நுழைவார். செவ்வாய் மற்றும் ராகுவின் சேர்க்கை அங்காரக யோகத்தை உருவாக்குகிறது. இது மிகவும் அழிவுகரமான ஒரு ஆற்றல். இது உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வெறியை தரும். ஆனால் இது உங்கள் நடத்தையை மிகவும் ஆக்ரோஷமாக மாற்றக்கூடும். நண்பர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான முழு வாய்ப்புகள் உள்ளன. மாத இறுதியில் பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன் வக்ரமடைவார். ராகுவுடன் சேர்ந்த வக்ர புதன் உங்களை தவறான நிதி முடிவுகளை எடுக்கத் தூண்டலாம். இந்த முதலீடு இரட்டிப்பாகிவிடும் என்று உங்களுக்கு தோன்றும், ஆனால் அது ஒரு பொறியாக இருக்கலாம். எனவே பிப்ரவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு எந்த பெரிய முதலீடும் செய்ய வேண்டாம். ஆரோக்கியம் குறித்த சிறப்பு எச்சரிக்கை. கர்ப்பிணி பெண்கள் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் இந்த பாவ கிரகங்களும் கிரகணமும் உங்கள் ஐந்தாம் வீட்டை, அதாவது குழந்தை ஸ்தானத்தை நேரடியாக பார்க்கின்றன. கருச்சிதைவு அல்லது கர்ப்பத்தில் சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் அதிகம். மருத்துவருடன் தொடர்பிலிருங்கள் மற்றும் கனமான பொருட்களை தூக்குவதை தவிர்க்கவும்.
March ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செலவுகளும் உணர்ச்சிகளும். இப்போது நாம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வருகிறோம். இங்கே ஆற்றல் மீண்டும் மாறுகிறது. இந்த மாதம் செலவு மற்றும் உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவற்றை குறிக்கிறது. மார்ச் இரண்டு சுக்கிரன் பகவான் தனது உச்சராசியான மீனத்தில் நுழைவார். இது உங்கள் பன்னிரண்டாம் வீடு. வேத ஜோதிடத்தின் ஒரு விதி, சுக்கிரன் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வது மிகச் சிறப்பான பலன்களை தரும். இங்கே உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு ராஜா போன்ற வாழ்க்கை முறையை தருவார். மார்ச் மாதத்தில் நீங்கள் உங்கள் மீதும் உங்கள் வீட்டின் உள் அலங்காரத்திற்காகவும் விலையுயர்ந்த ஆடைகள் அல்லது வெளிநாட்டு பயணங்களுக்காகவும் தாராளமாக செலவு செய்வீர்கள். இது சுபவிரயம். உங்களுக்கு நல்ல தூக்கம் மற்றும் சுகபோகங்கள் கிடைக்கும். மார்ச் மூன்று அடுத்த நாளே உங்கள் ஐந்தாம் வீட்டில் சந்திர கிரகணம் ஏற்படும். ஐந்தாம் வீடு உங்கள் காதல், குழந்தைகள் மற்றும் புத்தியை குறிக்கிறது. இந்த கிரகணம் உங்கள் உணர்ச்சிகளை உலுக்கிவிடும். நீங்கள் காதலில் இருந்தால் மார்ச் முதல் வாரம் மிகவும் கடினமாக இருக்கும். பிரிவு அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளைப் பற்றி நீங்கள் மிகவும் கவலைப்படலாம் அல்லது உணர்ச்சி வசப்படலாம். மாணவர்களுக்கு படிப்பிலிருந்து மனம் விலகலாம். மார்ச் பதினொன்று தேவகுரு பிரகஸ்பதி மூன்றாவது வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் திரும்புவார். இது ஒரு நல்ல செய்தி. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தேங்கி நின்ற பாக்கியம் இப்போது முன்னேறும். சிறு பயணங்களால் லாபம் கிடைக்கத் தொடங்கும். உடன்பிறப்புகளுடனான உறவு மேம்படும்.
மார்ச் பதினைந்துக்கு பிந்தைய காலம் ஆபத்தான மண்டலம். மார்ச் பதினைந்து அன்று சூரியன் மீன ராசியில், அதாவது பன்னிரண்டாம் வீட்டில் நுழைவார். அங்கு சனி ஏற்கனவே அமர்ந்துள்ளார். சூரியனும் சனியும் தந்தையும் மகனும், ஆனால் கடுமையான எதிரிகள், திரிகள். இவர்கள் பன்னிரண்டாம் வீட்டில் சந்திப்பது நல்ல அறிகுறி அல்ல. இது பித்ரு தோஷம் போன்ற ஆற்றலை உருவாக்குகிறது. இந்த காலத்தில் அரசாங்க தண்டனை பயம் இருக்கும். நீங்கள் வரி ஏய்ப்பு செய்திருந்தாலோ அல்லது ஏதேனும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டிருந்தாலோ இந்த நேரத்தில் அரசாங்க நோட்டீஸ் வரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எலும்புகள், கண்கள் மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்திற்காக அதிக செலவு செய்ய நேரிடலாம். மேலும் உங்கள் முதுகுக்கு பின்னால் சதித்திட்டங்கள் தீட்டப்படலாம். எனவே மார்ச் மாதத்தின் இரண்டாம் பாதி அமைதியாக இருக்கவும் விதிகளை பின்பற்றவும் வேண்டிய நேரம். இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி. இப்போது வீட்டை நிர்வகிக்கும் என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்காக சில நிமிடங்கள் ஒதுக்க விரும்புகிறேன். பெரும்பாலும் ராசி பலனில் உங்களைப் பற்றி விரிவாக பேசப்படுவதில்லை. ஆனால் மேஷ ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த காலாண்டு மிக முக்கியமான செய்தியை கொண்டு வந்துள்ளது. பாருங்கள், நீங்கள்தான் வீட்டின் அச்சாணி. கிரகங்களின் மாற்றங்கள் உங்கள் வீட்டின் சூழலை நேரடியாக பாதிக்கும்.
ஜனவரியில் செவ்வாய் உங்கள் பத்தாம் வீட்டில் உச்சம் பெறும்போது அவரது நான்காம் பார்வை உங்கள் நான்காம் வீடான சுகஸ்தானம் மற்றும் வீட்டின் மீது விழும். இதன் அர்த்தம் ஜனவரி மற்றும் பிப்ரவரியில் உங்களுக்குள் வேலை செய்யும் ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் வீட்டின் அமைப்பை மாற்றலாம், புதுப்பிக்கும் வேலைகளை செய்யலாம் அல்லது பல நாட்களாக நிலுவையில் இருந்த வீட்டின் கடினமான வேலைகளை சுலபமாக முடித்து விடுவீர்கள். எச்சரிக்கை: செவ்வாய் நெருப்பு. வீட்டில் உள்ளவர்கள் மீது, குறிப்பாக கணவர் அல்லது மாமனார் மாமியார் மீது உங்கள் கோபம் வெடிக்கலாம். எல்லா வேலையும் நானே செய்கிறேன், யாரும் மதிப்பதில்லை என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். இது சனி மற்றும் செவ்வாயால் ஏற்படும் எண்ணம். எனவே வீட்டில் பாஸாக இருப்பதை விட்டு மேனேஜரா செயல்படுங்கள், அமைதி நிலவும். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு மேஜிக் வாய்ப்பு. பதினொன்றாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் இணைவது நீங்கள் வீட்டிலிருந்தபடியே ஏதேனும் சிறு தொழில் தொடங்க விரும்பினால் அதை இப்போதே செய்யுங்கள் என்பதை காட்டுகிறது. இது உங்களுக்கான பொருளாதார சுதந்திர நேரம். உங்களிடம் உள்ள சேமிப்பு பணம் இக்காலத்தில் பெருகும். ராகு உங்களுக்கு வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிப்பதற்கான புதிய ஐடியாக்களை தருவார். அதை தவறவிடாதீர்கள். மார்ச்சில் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். மார்ச் மூன்றில் நடக்கும் சந்திர கிரகணம் உங்கள் ஐந்தாம் வீட்டில் உள்ளது. மார்ச் முதல் வாரத்தில் குழந்தைகளின் படிப்பு, அவர்களின் நடத்தை அல்லது ஆரோக்கியம் குறித்து நீங்கள் அதிக மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
குழந்தைகள் உங்கள் கையை விட்டு நழுவுவது போல் உங்களுக்கு தோன்றும். எனது ஆலோசனை என்னவென்றால், இது கிரகணத்தின் தாக்கம், இது தற்காலிகமானது. குழந்தைகள் மீது அதிக அழுத்தம் கொடுக்காதீர்கள். நீங்களும் அழுது தீர்க்காதீர்கள். இந்த நேரம் கடந்துவிடும். மார்ச்சில் ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறுவார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு எனக்காக நான் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றும். உங்களுக்காக விலையுயர்ந்த ஆடைகள், நகைகள் அல்லது அழகழகு நிலையங்களுக்கு செலவு செய்வீர்கள். கண்டிப்பாகச் செய்யுங்கள் என்பதே என் ஆலோசனை. இது சுப செலவு. இதனால் உங்கள் சுக்கிரன் வலுவடைவார். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும்.
சிறப்பு டிப்: சனி பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் தனிமை உணர்வை தருவார். குடும்பத்தினர் மத்தியில் இருந்தாலும் நீங்கள் தனியாக இருப்பதாக உணரலாம். இதை தவிர்க்க வீட்டின் தலைவாசலில் தினமும் மாலை கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றத் தொடங்குங்கள். இது எதிர்மறை சக்தியை வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கும் மற்றும் உங்கள் மனதை அமைதியாக வைக்கும். நட்சத்திர வாரியான பலன்கள். நண்பர்களே, மேஷராசி என்பது வெறும் மேஷராசி மட்டுமல்ல. இது அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை ஆகிய மூன்று நட்சத்திரங்களால் ஆனது. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தின்படி இந்த காலாண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். முதல் அஸ்வினி நட்சத்திரம். நீங்கள் இயல்பாகவே ஆற்றல் மிக்கவர். ஜனவரியில் செவ்வாய் உச்சம் பெறுவது உங்களுக்குத்தான் அதிக நன்மையை தரும். ஜிம், விளையாட்டு அல்லது காவல்துறையில் நீங்கள் சிறப்பாகச் செயல்படுவீர்கள்.
முதல் ஆனால் கேதுவின் தாக்கத்தால் உங்களுக்கு காயங்கள் ஏற்படும் பயமும் இருக்கும். வாகனத்தை மெதுவாக ஓட்டவும். பதினெட்டாவது மாத விதியின்படி உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் பரணி நட்சத்திரம். மார்ச் மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் நட்சத்திர அதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுவார். நீங்கள் ஃபேஷன், மீடியா, டிசைனிங் அல்லது ஏதேனும் கலைத்துறையில் இருந்தால் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். ஆனால் பிப்ரவரியில் ராகுவின் தாக்கம் உங்களை திசை திருப்பலாம். முறையற்ற உறவுகளை தவிர்க்கவும், இல்லையெனில் அவப்பெயர் ஏற்படலாம். மூன்றாம் கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம். நீங்கள் பிறவித் தலைவர்கள். ஜனவரி மற்றும் பிப்ரவரியில் சூரியன் பத்தாம் மற்றும் பதினொன்றாம் வீடுகளில் இருக்கும்போது உங்கள் நிர்வாகத்திறன் உச்சத்தில் இருக்கும். உங்களுக்கு பெரிய அரசு பதவி அல்லது பொறுப்பு கிடைக்கலாம். ஆனால் உங்கள் ஈகோவை கட்டுப்பாட்டில் வையுங்கள். ஏனென்றால் மார்ச் மாதத்தில் சூரியன் மீது சனியின் பார்வை உங்களுக்கு பிரச்சனையை தரலாம். பரிகாரங்கள். பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான தீர்வுகளையும் நம் ரிஷிமுனிகள் கொடுத்துள்ளனர். இந்த காலாண்டில் கிரகங்களின் கெடுபலன்களை குறைக்கவும் நற்பலன்களை அதிகரிக்கவும் சில துல்லியமான பரிகாரங்களை சொல்கிறேன். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் ஒன்று. சனி பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் மற்றும் செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஆண்டின் தொடக்கத்தை ஒரு சங்கல்பத்துடன் தொடங்க வேண்டும்.
ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது ஜனவரி ஒன்று அன்று கிழக்கு நோக்கி அமருங்கள். உங்கள் வலது கையில் நீர் எடுத்துக்கொண்டு சொல்லுங்கள், நான் உங்கள் பெயர் மற்றும் கோத்திரத்தை சொல்லவும், இன்று ஒரு சங்கல்பம் எடுக்கிறேன். இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் எனது பாதுகாப்பு மற்றும் வெற்றிக்காக ஆஞ்சநேயரின் வழிபாட்டை மேற்கொள்வேன். பிறகு நீரை விட்டுவிடுங்கள். விதி என்னவென்றால், நீங்கள் தினமும் ஒரு முறை அனுமன் சாலிசா மற்றும் பஜ்ரங் பான் படிக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சுந்தரகாண்டம் கேட்கவோ அல்லது படிக்கவோ வேண்டும். இந்த பரிகாரம் உங்களை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் காக்கும். பரிகாரம் இரண்டு. செவ்வாயை பிரசன்னப்படுத்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமனுக்கு ஒன்று இனிப்பு வெற்றிலை, சிறிது வெல்லம், இரண்டு பழங்கள் மற்றும் இரண்டு இனிப்புகளை படைக்கவும். அத்துடன் நல்லெண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெயில் நான்கு முகம் கொண்ட தீபம் ஏற்றி ஓம் சர்வதுக்க ஹராய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பவும்.
பரிகாரம் மூன்று. பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் கிரகண காலத்திலும் கர்ப்பிணி பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் சிவ அபிஷேகம் மிகச் சிறந்தது. பால், பன்னீர் மற்றும் சிறிது நல்லெண்ணெய் கலந்த கலவையால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து ஓம் வாமதேவாய நமக என்று ஜபிக்கவும். இது மன அழுத்தம் மற்றும் வயிற்றுப் பிரச்சனைகளை தீர்க்கும். பரிகாரம் நான்கு. பிப்ரவரியில் வரும் பணத்தை நிலையாக வைத்திருக்க சிறிது பச்சை கற்பூரத்தை எடுத்து அதை சிவப்பு துணியில் கட்டி ஒரு முடிச்சாக மாற்றி உங்கள் பணப்பெட்டி அல்லது லாக்கரில் வைக்கவும். இது ராகுவால் ஏற்படும் வீண் செலவுகளை தடுக்கும்.
முடிவுரையாகவே நண்பர்களே, இதுதான் மேஷராசியின் அடுத்த மூன்று மாதங்களுக்கான முழுமையான கணக்கு. கதை மிகவும் தெளிவாக உள்ளது. ஜனவரியில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், ஏனென்றால் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. பிப்ரவரியில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், ஏனென்றால் பேராசை மற்றும் ஏமாற்று மேகங்கள் சூழ்ந்திருக்கும். மார்ச் மாதத்தில் நீங்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும், அப்போதுதான் உங்கள் வருமானத்தை சேமிக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தாறின் இந்த தொடக்கம் உங்களுக்கு ஒரு போர் வீரனைப் போல போராடி வெற்றி பெறும் வாய்ப்பை தருகிறது. செவ்வாய் உங்களுடன் இருக்கிறார். உங்கள் நோக்கத்தை சுத்தமாக வைத்துக்கொண்டு அனுமனின் கரங்களை பற்றிக் கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்கள் மேஷராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர மறக்காதீர்கள். ஏனென்றால் சரியான தகவலே மிகப்பெரிய பாதுகாப்பு. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். மேலும் இதுபோன்ற ராசி பலன்களை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நலம் அருளட்டும். போலோ சியாவர் ராமச்சந்திர ஜெய் ஜெய். பவனசுத அனுமனுக்கு ஜெய். ஹர் ஹர் மகாதேவ்.